இனிய மாலை வணக்கம். நம்முடைய SEN NEXUS கலை மற்றும் கலாச்சார மன்றத்தின் சார்பாக வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு நாம் கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அழகான நிகழ்வாக நீங்கள் கேட்டவை என்ற நிகழ்வு அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்வில் நீங்கள் கேட்கும் பாடலை நாங்கள் ஒளிபரப்புகிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய SEN NEXUS கலை மற்றும் கலாச்சார மன்றத்தின் நிறுவனராகவும் நமக்கான பாடலை தேடி எடுத்து கண்டுபிடித்து ஒளிபரப்பக்கூடிய அடுத்த சில நொடிகளில் அப்படிதான் சொல்லணும், அந்த ஒளிபரப்பக்கூடிய நம்முடைய முனைவர் கவிசன் அவர்களுக்கும் ஒரு அழகான வரவேற்பினை நல்கி மற்றும் இங்கு இணைந்துள்ள அனைவருக்கும் நமது வரவேற்பினை நன்றி. இப்போது நாம் நிகழ்ச்சிக்குள் நுழைகிறோம். இன்றைய நிகழ்ச்சி வந்து ஒரு நீங்கள் கேட்டவை பாடலாக இருந்த போதிலும் நமக்கு வந்து சமூக அக்கறை கொண்ட ஒரு அமைப்பாக நம்ம இருப்பதால் ஒரு அருமையான படம் இப்போது வெளிவந்திருக்கிறது. சமீப சமீபமாக ஆஹ் அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். RASAVATHI என்ற இந்த படத்தை இயக்குனர் SHANTHA KUMAR அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். அவர்கள் முதலிலேயே ஒரு இரண்டு படம் ஆஹ் பரவலாக பேசப்பட்ட மௌனகுரு ஆஹ் மற்றும் இன்னொரு படம் என்ன நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
மகாமுனி.
மகாமுனி. சரியா சொல்றீங்க. அருமை அருமை, வாழ்த்துக்கள். இப்படியாக இரண்டு படங்களை அவர்கள் வந்து எடுத்திருக்கிறார்கள். இப்போது இந்த மூன்றாவதாக வெளிவந்திருக்கக்கூடிய RASAVATHI என்ற படத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால இப்போ கவிசன், உங்களுக்கு பிடிச்ச பாடல் நீங்கள் கேட்டவை என்ன பாடல்? நீங்கள் விரும்பும் பாடலை சொன்னா ஒளிபரப்ப காத்திருக்கிறோம்.
அ நமக்கு விரும்பக்கூடிய பாடல் நெறைய இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம ரசவாதிய பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்றப்போ, எனக்கு ரசவாதியில வந்து பிடித்த பாட்டு வந்து ஒரு அ வில்லன பற்றி ஒரு பாட்டு போடுவாங்க.
ம்.
ஒரு வில்லன் வந்து ஒரு ஊர விட்டு இன்னொரு ஊருக்கு வருவாப்புல.
ம்.
அப்படி வரும்பொழுது ஒரு பாடல் இருக்கும்.
ம்.
அ நான் தியேட்டர்ல ஒரு முறை தான் நம்ம பார்த்திருந்தோம் அந்த படத்த.
ம்.
அதனால வந்து எனக்கு அந்த பாடலுடைய வரிகள் வந்து அப்படியே வந்து அந்த கதைக்கு ஏற்ற மாரி இருக்கும்.
ம்.
நம்ம அந்த கதையோட ப பாக்குறப்ப அந்த கதைக்கு ஏற்ற மாரியே இருக்கும்.
ஓ!
ஆனா அந்த வரிகள் மட்டும் எனக்கு அந்த முதல் வரி என்னன்னு எனக்கு தெரியாதனால அ அ சரியா இது பண்ண முடியல. ஆனா காதல் பாடல்கள் இரண்டு இருக்கு. அந்த இரண்டு பாடல்ல ஒன்று வந்து சாரல் சாரல்ன்னு வரக்கூடிய பாட்டு.
ம்.
இன்னொன்னு வந்து வெறும் THAMAN அவர்கள் இசை மட்டுமே அமைத்திருக்கிறார்.
ம்.
பாடல்லாம் இல்லாம வெறும் இசை மட்டுமே ஒரு பாட்டாவே ஒரு இரண்டரை நிமிடங்களுக்கு செல்லக்கூடிய அளவிலே ஒரு இசை அமைத்திருக்கிறார்.
ஓ!
அதுவும் சிறப்பாக இருக்கிறது.
ஓ! புதுமையா இருக்கே! இது என்ன இதுவரையும் அத போல நம்ம வெறும் இசையால மட்டும் பாடல் பாடுனா தானே பாடல் ஆகும்.
ஆமா.
வெறும் இசை மட்டும் இருந்தா அது பேக்கிரவுண்ட் மியூசிக் கேட்டுட்டு போகலாமே!
ஆமா. இசையில மட்டுமே சொல்லக்கூடியது.
அப்படியா?
ஆமா. வெறும் இசை.
நீங்க சொல்லும் போதே பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க கவிசன்.
பாத்துருவோம் நம்ம.
ம்.
ஆமா, ஆமா.
இருங்க உங்களுக்கா
பாப்போம். இப்ப நீங்க முதல்ல சொல்ற பாடல் என்ன பாடல் அது? சாரல் சாரல் சாரல்.
ஆ அந்த சாரல் சாரல்னு பார்க்கலாமா? இல்ல புதுமையா இருக்கக்கூடிய இந்த தை தை அப்படின்ற பாடல்?
ஆ சாரல் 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 போடுங்க.
சாரல் சாரல் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாங்களா? ஓகே.
ம். சரி.
அ இந்த பாடல் வந்து ஒரு
உங்களுக்கு அது அப்படி அது உங்களுக்கு அது நல்லா இருக்கும் முதல்லன்னு சொன்னா, நீங்க அத கூட போடுங்க. அத அடுத்து கூட நம்ம பார்ப்போம்.
இல்ல இரண்டு பாட்டுமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். நம்ம ஒரு சிறப்பான பாடல்கள் தான்.
சரி, இது முதல்ல இதுவே போடுங்க. இந்த இசை இதுவே போடுங்க.
அ நம்ம தை நம்ம இசை இல்லாமல் இருக்கக்கூடிய பாடல முதல்ல நம்ம நம்ம கேட்டுடுவோம் நம்ம.
எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சரி. நிச்சயமா. அருமையா இருக்கு பாடல். நீங்க சொன்னபடி அது பாடல் இல்லாமே அந்த அ ஜதிய வச்சே தாய் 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 தா தக்க ஜிம்மி தக்க தாய் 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 தமி தா அது போல தருகிட தருகிட அது ஒரு ரெண்டு வாட்டி கேட்டா வந்துரும். அவ்வளவு அருமையாக ஒரு பாடலை இசையமைத்து அந்த பாட்டுக்கேற்ப அவங்க காட்சியை எடுத்திருக்காங்க பாருங்க. அந்த காட்சி அமைப்பு எப்படி இருக்கு, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த எடுக்கக்கூடிய காட்சிகள், அதே சமயத்துல அவங்க வந்து அந்த ப- மாணவிகள் எல்லாம் ஒன்னா இருக்கிறபடி இந்த காதலர்களுடைய அவங்க வெளியில போறது, அந்த அவுட்டிங் அந்த இதெல்லாம் போல அஹ் எல்லாத்தையுமே வந்து கலந்து அந்த பாடலுக்கு வந்து அந்த இசைக்கேற்ப அந்த ரித்தம், ஆஹ் இசையில மட்டும் இல்ல அந்த காட்சியில கூட இருக்கிறபடி ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க டைரக்டர் சாந்தகுமார் அவங்க. ஆஹ் உண்மையிலே ஒரு வித்தியாசமான முயற்சி. அந்த முயற்சியில வந்து அவங்க அழகா வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது இந்த பாடலே நமக்கு வந்து அஹ், ஒரு முன்னோட்டம் போல சொல்கிறது. அருமையான பாடல் நீங்க சொல்லியிருக்கீங்க கவிசன். மிக்க ந- மகிழ்ச்சி.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து இந்த
உ- நீங்கள் ரசித்த பாடல் நாங்களும் ரசித்தோம்.
அ.
அவரு அவங்க THAMAN அவங்க இசையில் அஹ், ஒரு புதுமையான முயற்சி. வாழ்த்துக்கள் தான் சொல்லணும் நம்முடைய இசையமைப்பாளருக்கும் அஹ், இயக்குனருக்கும் அஹ், அனைத்து அந்த குழுவில் அந்த திரைப்படம் உருவாவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து குழுவினருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்ளலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க கவிசன்?
இல்ல இந்த பாடல் வந்து திரைப்படத்துல இப்படி வராது. அந்த காட்சி எடுக்கிறாங்க இல்லையா?
ஓ!
அந்த வீடியோஸ் மட்டும் வராது. அத சேர்த்த மாரி இத காமிச்சிருக்காங்க.
சரி.
நம்மளுடைய YouTubeல நம்ம பாடல் பார்க்கிறப்ப அதான் வந்திருந்தது.
ம்.
ஆ அந்த டைரக்டர் அந்த டைரக்டர் பண்ணக்கூடிய சீன மட்டும் எடுத்துட்டு வேணா, மத்ததெல்லாம் சீன்ல இருக்கும்.
சரி.
சோ அது மாதிரியான இது.
ஓ! சரி, சரி.
ஆனா இதுவும் நல்லா இருக்கு.
ம்ஹ்ம்.
நானும் இப்ப தான் பார்க்கிறேன் நீங்க கேட்கிறப்போ.
ஆனா ஆக மொத்தத்துல வந்து அந்த பாட்டல் வந்து அப்படிதான் இருக்கு. வேற பாடல் வரிகள் எல்லாம் இல்லாம, இப்படி வந்து இந்த பேஸ்ல தான் இருக்கு.
ஆமா. பாடல் அப்படிதான் இருக்கும். ஆமா.
இசையும் அந்த ஜதியும்லாம் சேர்ந்தபடி, அது கூட அந்த பாடல் காட்சிகள சேர்ந்திருக்கு.
ஆமா. இந்த படத்திலேயே அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ஹீரோயின பத்திய ஒரு விஷயம். அவங்க எப்படி ஒரு பரதநாட்டிய கலைஞராக இருக்காங்க.
சரி.
அதுதான் அவர்களுக்கானது. இவருக்கு சித்த மருத்துவர்னா, அவருக்கு ஒரு பரதநாட்டிய கலைஞர். இருவரும் அ குள்ள ஏற்படக்கூடிய ஒரு காதல்.
ஓ!
அது அவங்க அப்பா கிட்ட தான் அவர் வந்து அந்த பிஹெச்டி முனைவர் பட்ட ஆய்வுக்காக சேர்ந்திருப்பாரு.
ம்.
மருத்துவத்தை பத்தி சேர்ந்திருப்பாரு. சோ அவருடைய குரு அவங்க.
ம்.
அவங்களுடைய பொண்ணு தான் அவங்க. இது அப்படியே சொல்லும் சொல்ல வண்ணம் ஒரு படம்.
ம்.
அது மாரி இருக்கக்கூடியது அந்த பாடல்.
ஓ!
அ எனக்கு உண்மையுமே தியேட்டர்ல வந்து இரண்டரை நிமிஷம் வந்து இந்த மியூசிக் பண்ணதே தெர்ல.
சரி, சரி.
அது என்னமோ அது சொல்றாங்கன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா இரண்டரை நிமிடங்களுக்கு ஒரு இசையே இருந்திருக்குன்றது இப்ப தான் எனக்கு தெரியுது. <chuckles>
சரி, சரி. அது உங்களுக்கு வந்து அந்த காட்சியில பார்க்கும்போது அந்த பிரம்மாண்டம், அந்த காட்சி அடுத்தடுத்து மாறக்கூடிய காட்சியோட இந்த இசையும் இயைந்து வரும்போது, அ நீங்க வந்து அதை ரசிக்க தொடங்கி உங்களுக்கு நேரம் போனதே தெரியல போல இருக்கு.
ஆமா. ஆமா.
அருமையா இருக்கு. அ சரி வேற சொன்னீங்க இல்லைங்களா? வேற இன்னொரு பாடல் சொன்னீங்க.
இன்னொரு பாடல் வந்து நம்ம சொல்லிடுவோம்.
காதல் பாடல்.
ஆமா.
ம்.
இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியும்னா, அந்த கொடைக்கானல் அவங்க பத்தி எடுத்திருக்காங்க.
ம்.
முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் போய் நேர்லயே பார்க்க வேணாம்.
ம்.
என் கூட ஒரு தொண்ணூத்தி ரெண்டு வயது பாட்டிம்மா, அவங்கள நம்ம அழைச்சிட்டு போயிருந்தோம்.
அ.
அவங்க வந்து விஜய் படத்த தவிர வேற எந்த படத்தையுமே பார்க்க மாட்டாங்க. தியேட்டருக்கு போய்.
அடடா!
அவங்க <laughs> கணவரோட இருந்தப்போ ரெண்டு பேரும் பார்த்ததோட சரி.
ஆ. ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது, இருபத்தஞ்சு இருபது வருடங்களாகவே விஜய் படத்த தவிர வேற எந்த படத்துக்காகவும் தியேட்டருக்கு போக மாட்டாங்க. நான் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல குச்சி வச்சு ஊனிக்கிட்டு போகணுன்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல.
ஓ! பரவ
ஆனா விஜய் படம்னா அவங்களுக்கு எங்கிட்டு இருந்தா அந்த சக்தி வரும்னு தெரியாது.
நிச்சயமா.
அது மாரி வந்துருவாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்.
ஓ!
இந்த படத்துக்கு போலான்னு கூப்பிடுறப்போ, அவங்க விஜய் படமா?
சரி, சரி.
அப்படின்னு கேட்டதுனால தான், ஆமா விஜய் படம். அ அப்படின்னு சொல்லி கூட்டு போனது.
ம்.
கில்லி படம் வந்து பார்க்கிறப்போ, இப்ப திரும்பியும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
<laughs>
ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே கில்லி படம். அதுல பார்க்கிறப்போ கோட் படத்துக்கான விளம்பரம் போட்டிருந்தாங்க.
ஆமாமா.
அந்த தியேட்டர்ல.
ஆ.
அப்போ வந்து இந்த படம் எப்போ வருது அப்படின்னாங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் மாசத்துல வந்துரும்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையா அது எங்க அம்மா.
ம்.
<laughs>
ஓ! நான் நெனச்சேன் நீங்க சொல்லும்போது. ஆ மகிழ்ச்சி.
ஆமா.
சொல்லுங்க.
எங்க அம்மா அவர்கள். அப்ப நான் வந்து நான் நானும் தனியாலாம் படத்துக்கு போ படத்துக்கே முதல்ல போமாட்டேன்.
ம், ம், ம்.
என் கணவருக்கும் அது பிடிக்காது.
ம்.
எனக்கும் அது இஷ்டப்பட மாட்டோன்ட்டு. ஆனா ஒரு நல்ல ஒரு சமூக சார்ந்த ஒரு படம்ட்டு என்னுடைய தோழர் விஜய் பத்மா அவங்க சொன்னாங்க. அவருடைய தோழர் SHANTHA KUMAR அவர்கள் இயக்கியிருக்காங்க.
ம்.
ரொம்ப நல்ல படம். நீங்க பாருங்க. அ ஒரு ஆள் பார்த்தாங்கன்னா, அது வந்து சாதாரணமா போயிடும்.
ஓ!
உங்கள மாரி ஆட்கள் பார்த்தாங்கன்னா, அ சமூகத்துக்கு நீங்க எடுத்து சொல்றதுக்கு நெறையா இருக்கும் அப்டின்னாங்க. சரி இந்த அளவுக்கு இவங்க சொல்றாங்களே, என்னன்னு அந்த படத்த போய் பார்ப்போமே அப்டின்ட்டு.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இவங்கள கூப்பிட்டா வரமாட்டாங்க.
ம்.
<tsk> தனியாவும் போணுமேன்றதுனால நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, விஜய் படம் நீங்க போன வாட்டி பார்த்தோம்ல, கில்லி படத்தப்ப போட்டாங்கல்ல.
ச
அது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
வாங்க போய் பார்க்கலான்னு பொய் சொல்லி தான் கூட்டிட்டு போனோம். அ போய் பார்த்தாங்க.
<laughs> சரி, சரி.
எங்க விஜய காணோம்? எங்க விஜய அப்படின்னு முதல்ல ஒரு ரெண்டு அ இடத்துல தான் கேட்டாங்க.
ம். ஓ!
அதுக்கப்புறம் அந்த படத்தோட <unintelligible> கேட்டாங்க.
படத்தோட ஒன்றி போயிட்டாங்க.
நான் சொன்னேன் ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் தாம்மா வருவாப்புல கெஸ்ட் ரோலா.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்க பாருங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னோன, அப்புறம் ஏன்னா அதுலனா பார்க்க மாட்டாங்க.
ஆஹா.
வருவாப்புலன்னு கடைசியில சொல்லிட்டாங்க. ஆனா உன்னிப்பா கவனிச்சாங்க.
சரி, சரி.
ஆனா வெளில வந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அது வந்து அவங்க பேசின ஒரு யூடியூப் சேனல் அந்த YouTubeல அவங்களுடைய ஒரு ஷார்ட்டே நம்ம போட்டுறோம்.
ஓ!
அந்த அளவுக்கு வந்து ஒரு இதா இருந்தது. அ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பா அவங்க சொல்லியிருந்தாங்க அத பத்தி.
ஓ!
அப்பதான் அவங்க சொன்னாங்க.
சரி, சரி.
கொடைக்கானலுக்கு நேர்ல நான் போலாட்டினாலும் கூட கொடைக்கானல பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் குடுத்தது அந்த படம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஓ! சரி, சரி, சரி. அப்ப நல்லா அவங்க ப வேண்டான்னு வந்தாலும் அந்த படம் பார்த்த உடனே அவங்கள ரசிக்கிறபடி, அவங்க வந்து அதை கருத்து சொல்றபடியாக, அந்த படம் அமைந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு.
அந்த
அ சரி.
ஆமா.
ம், ம்.
அந்த அ அந்த அவர்கள் பேசின அந்த ரீல்ஸ் கூட நம்ம ஒரு வாட்டி நம்ம போட்டுறலாம்.
ஆ சரி போடுங்க. வணக்கம். பாண்டுரங்கன் சார் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? சரி. நீங்க வந்து எப்பயும் அந்த நீங்கள் கேட்டவையில உங்களுக்கு பிடித்த பாடலை பாடியும், அ நீங்க வந்து அத கேட்டும் ரசிப்பு ரசிக்கக்கூடியவர். இப்ப வந்து நீங்க கேட்காமலே இங்க வந்து ஒரு பாடல் ஒளிபரப்பாயிற்று. நம்ம கவிசன் அவர்கள் விருப்பத்துக்கு. அது என்ன படம்னு தெரியுங்களா உங்களுக்கு?
RASAVATHI.
ஆ பாத்தீங்களா? கரெக்ட்டா சொல்றீங்களே! மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த பாட்டு காட்சி பார்த்தீங்களே, உங்களுக்கு எப்படி இருந்ததுங்க?
உண்மையில அசந்துட்டோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தக்க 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 தக்கட தக்க தக்கட தக்கது அப்படின்ற அந்த மாதிரி அது சுத்தமா அந்த ஜதி வந்து பாத்தீங்கன்னா சொல்ல போனா நாலே நாலு ஜதி தான் வரும்.
ம்.
அதை திரும்ப திரும்ப அந்த போட்டு போட்டு அதை போர் அடிக்காத அந்த படத்துல உள்ள அத்தனை சீனும் அந்த நாலு ஜதிக்குள்ளேயே அந்த அத்தனை பாட்டு அத்தனை சீனும் தொகுத்து கொண்டு வந்துட்டாங்க ரெண்டரை ரெண்டரை நிமிஷத்துக்குள்ளேயே.
ம். ம். ஆ. ம்.
அது வந்து பயங்கர விறுவிறுப்பு.
ஆமா.
அது வந்து அந்த மாதிரி இது வரைக்கும் நானே எத்தனையோ படம் ட்ரைலர் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு இது சத் குரு அந்த ரெண்டரை நிமிஷமும் ஸ்டில் பை ஸ்டில் வந்து பயங்கர விறுவிறுப்பு.
ம்.
அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன அப்படின்ற மாதிரி ரெண்டரை நிமிஷம் இப்போ சத்தியமா அம்மா சொன்ன மாதிரி அந்த ரெண்டரை நிமிஷம் கை சொடுக்கிற நேரத்துல ஓடிப்போச்சு.
ம். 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 ஆமாமா. உண்மதான். ம்.
சரியான சரியான ஒரு விஷயம் இது.
ஆமா.
ஆனா இது இது ஒரு புது முயற்சி. அந்த நாலு ஜதிக்குள்ளேயே அந்த தக்க தகட தக்க தகடுன்றதுல அந்த படத்துல உள்ள அத்தனை சீன் கொண்டு வர்றது ஒரு இமேஜினே பண்ண முடியல.
ஆமா. ஆமா. ம். அதுவும் அந்த பாடல் வந்து அது பாருங்க. அது நமக்கு கேட்கும்போது, அது நல்லா கேட்சியா இருக்கு இல்லைங்களா? அந்த ரிதம், அந்த சொல்றது, அது வந்து தை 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 அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஸ்டர்ன் குடுக்கிறபடி, தை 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 அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஸ்டர்ன் சேர்த்து, அந்த பாட்டை இசையமைப்பாளர் THAMAN அவர்கள் வந்து ரொம்ப நல்லா அத அ பண்ணியிருக்காங்கன்னு தோணுது பார்க்கும்போது.
ஆஹ் இல்ல இல்ல இது இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜதி நான் சொல்றேன், ஜதி வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் கொடுக்கறது. ஆனா அந்த ஜதி நாலு ஜதிக்குள்ளேயே பாட்டுல படத்துல இருக்க அத்தனை சீன் தொகுத்து தொகுத்து கொண்டு எடிட்டிங் பண்ணி கொண்டு வர்றாங்க பாருங்க.
ம். ம்.
அது அங்கதான் நினைக்கிறாங்க.
ஆமாமா.
அந்த அத்தனை சீனும் அதை ஒண்ணு விடாம வந்துருது.
ஆமாமா. ஆமாமா. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லா கவனிச்சிருக்கீங்க.
அதுதான் சிறப்பு.
நல்லா ரசிச்சிருக்கீங்க.
இந்த ட்ரெய்லர் பாத்தரலாம்.
நீங்க சொல்லும் ஆ.
ட்ரெய்லர் ட்ரெய்லர். ஆ சொல்லுங்க.
சரி. அ இப்போ சரி. நீங்க இப்ப பண்ற ஒளிபரப்புறத பார்க்க நாங்க ஆவலா இருக்கோம். ஆ இவங்க நம்ம முத்துலட்சுமி அம்மா பேசுறது.
வணக்கம். என் பேர் முத்துலட்சுமி. வயசு தொண்ணூற்றி ரெண்டு ஆகுது. ஆனால் நான் வேறு படத்துக்கு எந்த படம் பார்க்க மாட்டேன். விஜய் படத்தை தவிர்த்து. என் சின்ன மகளும் அப்படி தேட்டரில் போய் படம் பார்க்காது. அது விஜய் படம்னா என்னை கூட்டிகிட்டு போகும். அதுக்குன்னு வந்தோம். அது விஜய் படம் இல்லை, வேறு படமாக இருக்கவும் சரி வந்தோம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். கருத்தாக இருந்துச்சு, நல்லா கருத்துள்ள படமாக இருந்துச்சு.
தாய் தகப்பன் இருக்கும்போது, பிள்ளைங்க இருக்கும்போது தாய் தகப்பன் சண்டை போடக்கூடாது. ஆனால் குடிக்கிற பழக்கம் இருக்கக்கூடாது. நல்லா இயற்கையாக நல்லா இருக்கும். ஆனால் கொடைக்கானலில் நல்லா காமிச்சாங்க. கொடைக்கானல் எடுத்ததுனால நல்லா இருந்துச்சு படம். கொடையா கொடைக்கானல் போய் பார்க்கலனா கூட இங்கேருந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. விஜய் நடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கு. இயற்கையாக நல்லா எல்லாம் நல்லா இருந்தது.
Super, super. <laughs> அருமையா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா அவங்க சொன்னது எந்த அளவுக்கு கவனிச்சிருக்காங்க.
இல்ல அம்மா மனசுல அம்மா மனசுல ஒரு சின்ன ஒரு ஏக்கம் இருக்கு, விஜய் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
<laughs> அவங்க விஜய் ரசிகை இல்லைங்களா? விஜய் படம் தான் பாப்பேன்னு சொன்னவங்க, அது அந்த அந்த ரசிகை வந்து அங்க அவங்க நிரூபிக்கிறாங்க அவங்க ரசிப்பு தன்மையை. ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதொரு கருத்தை சொல்லியிருக்காங்களே, அத வந்து இந்த இதெல்லாம் குடிக்க கூடாது அப்படியெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்ற ஒரு அஹ், திரைப்படமா இது இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அஹ் உண்மையிலே RASAVATHI வந்து அனைவரும் குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய படமாக இருக்குமா கவிசன்?
நிச்சயமாக. குடும்ப குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய படம். அ நாங்க போறப்ப ஒரு பத்து பேர் போயிருந்தோம். அதுல சிறுவர்கள் இருவர் இருந்தாங்க.
ம்.
ஏழாவது படிக்கிற பையன், மூணாவது படிக்கிற பையனும். அவனையும் கூட்டு போறோமேன்னு யோசிச்சோம். ஆனா வந்து அவர்கள் கூட அ நெளியெல்லாம் இல்ல.
ம்.
அப்படியே உட்கார்ந்து கவனிச்சாங்க. நாங்க முடிச்சுட்டு கேட்கிறப்போ எப்படி இருந்துச்சுன்னப்போ, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஓ!
ஏன்னா அந்த சிறுவர்களுமே அவர்களுக்கு எப்படி இருக்குமோ நம்ம நினைச்சோம்.
ம்ஹ்ம்.
ஆனா நல்லா உட்கார்ந்து ஏன்னா த்ரில்லிங்கா படம் போயிட்டு இருக்குங்களா? அடுத்து அடுத்தது என்ன, அடுத்து ஒரு பரபரப்பா அது போயிட்டு இருக்கும்.
ஓ!
அந்த காட்சிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா அந்த இயற்கையோட ரொம்ப அழகா இருந்தது.
ம்.
அதனால அவங்க ரசிச்சு பசங்க பார்த்திருந்தாங்க.
ம்.
நாங்க பார்த்தவங்க கொடைக்கானல் ட்ரிப் முடிஞ்சு வச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னோம். அந்த அளவுக்கு நிறைவா இருந்தது கொடைக்கானல் பார்த்தது.
ம். ம். ஆ ஆனா வந்து இப்போ இந்த காலகட்டத்துல அ நமக்கு வந்து குடும்பத்தோட போய் பார்க்கிற படம் என்பது வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். இப்ப வந்து நம்ம எல்லாருமே ஏதாவது நமக்கு ஒரு ரிலாக்சேஷன் வேணும். குடும்பத்தோட போய் ஒரு திரைப்படத்துக்கு பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கு. ஆனா வந்து அப்படியான படங்கள் வந்து இப்ப வருவது சற்று குறைந்து விட்டது என்று கூட சொல்லலாம். அப்படியான இது ஒரு படமா இருக்குதுன்னு சொல்லும்போது அதுவே ஒரு பெரிய வெற்றி. அந்த இயக்குனருக்கு, தயாரிப்பாளருக்கு, நடிகர், நடிகர்களுக்கு, இசையமைப்பாளருக்கு எல்லாருக்குமே அ- அப்படியான குடும்பத்தை சேர்த்து உட்கார வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஆஹ் தொடர்ந்து இன்னொரு பாட்டு சொன்னீங்க.
ட்ரெய்லர் வேணா பாத்துரலாமா? ட்ரெய்லர் ஒண்ணு பார்ப்போமா?
ஆ ஆ சரி போடுங்க, போடுங்க, போடுங்க பார்க்கலாம்.
ட்ரெய்லர் ட்ரெய்லர். இப்ப நம்ம ட்ரெய்லர் ஒண்ணு பாத்துரலாம் நம்ம.
சரி, சரி பார்ப்போம். SHANTHA KUMAR அவங்க எழுத்தும் வந்து ரொம்ப வீரியமா இருக்கப்படி இருக்கு இல்லைங்களா? அந்த வசனத்தை கே பார்க்கும்போது ஆஹ் தாய் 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 தக திமி தக்க திமி தாய் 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 தக்க திமி தக்க திமி ஜினுக்கு ஜினுக்கு ஜி- எல்லாமே அந்த ஜதிக்குள்ள அந்த காட்சி பாருங்க, எப்படி இதுவான காட்சி கொஞ்சம். அதை பார்க்கும்போது அங்கேயும் அந்த ரெண்டுத்தையும் வந்து ஒரு முடிச்சு போட்டிருக்காரு பாருங்க. ஒரு குறும்புக்கார இயக்குனரா இருப்பாங்க போல இருக்கு.
<laughs>
சரி.
நான் அம்மா ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம்.
<laughs> ஆ வாங்க, வாங்க பாண்டுரங்கன் சார். நீங்க சொல்லுங்க. அ இப்ப இந்த ட்ரெய்லர்
இந்த இந்த RASAVATHI படம் இன்னும் பார்க்கல, இந்த RASAVATHI படம் நான் பார்க்கல இன்னும் இருந்தாலும் அம்மா பார்த்ததுனால இப்படி நான் சொல்றேன், நான் இப்ப பார்க்காம சொல்றேன்.
ம். ம். ம்.
ஒரு ப- பக்காவான ஸ்கிரீன் பிளே, சரியான ஸ்கிரீன் பிளே, இந்த சம்பவத்துக்கு அடுத்து இதுதான் வரணும் இதுதான் வரணும்னு திட்டமிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி திட்டமிட்டு ஷார்ட் பை ஷார்ட்டா எழுதி ஸ்கிரீன் ஷார்ட் பை ஷார்ட்டா எழுதி வச்சு அதை வந்து நாலு பேர் ஒரு கன்சல்ட் பண்ணி இந்த ஷார்ட்டுக்கு அப்புறம் என்ன வரலாம், இதுக்கு அப்புறம் என்ன வரலாம், பக்காவான ஸ்கிரீன் பிளே இருந்தால் மட்டும்தான் ஒரு படம் சக்சஸ் ஆகும்.
ம். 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 ம்.
பக்காவான ஸ்கிரீன் பிளே, இன்னொன்னு டைலாக் அழுத்தமான, அந்த படத்துல வர ஒரு சின்ன கேரக்டரா இருந்தா கூட அழுத்தமான டைலாக் டெலிவரி, டைலாக் டெலிவரி அழுத்தமான வசனங்கள், அந்த அழுத்தமான வசனங்களை எப்படி டெலிவரி பண்ணணும் அது ஃபுல்லா அந்த படத்துல பக்காவா இருக்கு.
ம்.
அந்த இன்னும் வசனங்கள் அழுத்தமா மேலோட்டமா இருந்துச்சுன்னா எந்த படமும் எடுக்காது.
ம்.
வசனங்களோட அழுத்தமா அது ஃபோர்ஸா
ஆமா. ஆமா. இது சொல்றத அந்த ஒரு வசனம் கேட்கும்போதே, ஒரு டயலாக் கேட்கும்போதே நமக்கு வந்து புறநாற்று புறநானூற்று தாய் வந்து அ நெனப்புல வரபடி இருக்கு. உடனே நமக்கு இல்லைங்களா?
அந்த அதுல ஒரு வச ஒவ்வொரு டைலாக் நமக்கு ம- மனசு நெஞ்ச தைக்குதுன்னா அதுதான் காரணம். டைலாக், அந்த டைலாக் அழுத்தம், அதை சொல்ற டெலிவரி, அது எப்படி சொல்லணும், அது போல பக்காவா படம் ஃபுல்லா இருக்கு.
ம். ம்.
அதனால தான் படம் சக்சஸ் ஆகுது. கண்ட கண்டிப்பா சக்சஸ் ஆகுது.
சரி, சரி. ம். பாருங்க. அது ஒரு நிமிஷம் ஆனாலும் நீங்க பார்த்தது அந்த ட்ரெய்லரு உங்கள அத வந்து அந்த அளவுக்கு ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது மனசுல நிக்குது.
நன்றி.
உடனே அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தினுடைய அ காட்சி அமைப்பு நீங்க சொன்னபடி எப்படியெல்லாம் அவங்க திரைக்கதை, வசனம், க காட்சி அமைப்பு எல்லாத்தையும் அழகா அவங்க கோர்த்திருக்கிறாங்க என்பதை வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆ நன்றிங்க பாண்டுரங்கன் சார். அ கவிசன்.
நன்றி.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ ஆமா.
இன்னொரு பாத்துருவோமா?
இப்போ அந்த அ இன்னொரு பாட்டு ஒரு பாட்டு சொன்னீங்கல்ல?
ஆமாமா. சாரல் சாரல் அப்படின்ட்டு ஒரு இதுலயே இருக்கு.
ஆ அந்த பாட்டு பாக்கலாங்களா?
ஆ நிச்சயமாக, நிச்சயமாக.
ம். ம். இந்த பாடலும் ரொம்ப அருமையா இருக்கு. காட்சி அமைப்பு, வரிகள், அந்த காதலில் விழுந்த வரிகள் வந்து தெரியுது. அ உள்ளே மின்னல் வந்து என் நிழல் போல் தெரியுதடா அப்படின்றபடி சாரல், சாரல், சாரல் உன் அன்பின் தூறல், தூறல், தூறல் எல்லாமே வரிகள வந்து ரொம்ப பாடலாசிரியர் யாருன்னு தெரியல. ப இதுக்கு புதுப்பட பாடலாசிரியரா?
YUGA BHARATHI.
ஆ சரி, சரி, சரி.
YUGA BHARATHI அவர்கள்.
ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க பாடல். பாடல் காட்சியும் அருமையா இருக்கு. ஆனா இந்த பாடல பார்க்கும்போது, கடைசியில வந்து அந்த காட்சி அமைப்புல, அந்த பெண் வந்து அவங்க வந்து அ க ட்ரிங்க் பண்ணிட்டு அ மயங்குறபடி இருக்கு. ஆனாலும், அதாவது சும்மா நடந்து போற பெண்ண கூட பார்த்து கூட்டிட்டு போயி குழந்தைங்கள கூட விடாம அ அவங்களுக்கு தொந்தரவு குடுக்கிற காலகட்டத்துல, இந்த கதாநாயகன் வந்து ஒரு உண்மையான ஆண்மகன் போல அந்த பெண் மயங்கி விழுந்த போது வேணான்னு தடுத்ததோட மாத்திரம் இல்லாம, கம்முனு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இத பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த மூன்றாம் பிறை கமலஹாசன், ஸ்ரீதேவி அந்த மனநிலை சரியில்லாத பெண்ணா இருந்தாலும், எப்படி ஒரு அ ஒரு ஒரு ஆண்மகனாக நடந்து கொள்வாரோ, அப்படியான ஒரு ஆண்மகனாக இந்த கதாநாயகன் இருப்பாரோ! அந்த கதைக்களம் இருக்குமோன்னு தோணுது. நீங்க என்ன சொல்றீங்க கவிசன்?
ஆமா. அப்படியே தான் இருக்கும் அது. அந்த ப இந்த படத்துலயும் அதேதான். ஒரு ஒரு பொண்ணு வந்து ஒரு ம் ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு. பெங்களூர் மாரியான ஒரு ஐடில ஒர்க் பண்ணும்பொழுது, வீக்கெண்ட்ல அவங்க பண்ணக்கூடிய அந்த வீக்கெண்ட் கல்ச்சர்ன்னு இருக்கு இல்லைங்களா?
ம்.
இந்த ஐடிக்குன்னே ஒரு தனியா கல்ச்சர்ன்ற மாரி உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆமா.
ஸ்மோக் பண்ணணும், ட்ரிங்க்ஸ் பண்ணணும், கிளப் போகணுன்ட்டு.
ம்.
அதுல வந்து ஒரு இயல்பா பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு.
ம்.
ஆ அந்த பொண்ணுடைய ஒரு லைஃப் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
அது என்னதான் ஒரு பொண்ணு வந்து இது மாரி ஸ்மோக் அண்ட் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட, அ அந்த பொண்ண வந்து இது பண்ணாம, அந்த பொண்ண எப்படி இவரு மாத்துறாரு அப்படின்றது. நம்ம வந்து குடிக்கக்கூடிய கணவன, குடிக்கக்கூடிய லவ்வர மாத்துற மாதிரி நெறைய படம் பார்த்திருக்கோம். இது வந்து பெண் குடிக்கிறத ஆண் மாற்றக்கூடிய ஒரு அ அற்புதமா ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு.
ம்ஹ்ம்.
உண்ம தானே! இப்ப பெண்கள் குடிப்பது வந்து ஒரு இயல்பாயிட்ட ஒரு விஷயம். ஆனா அது கூடாது அப்படின்றத அற்புதமா சொல்லக்கூடிய ஒரு வி- விஷயமாவும் இதுல இருக்கு.
ம். சிறப்பு, சிறப்பு. ஆனா வந்து இன்னைக்கு வந்து அது வந்து கற்பனை இல்ல. இப்ப இது பார்க்கும்போது நம்ம நெறைய கதைகள் வந்து திரைப்படங்கள் வந்து கற்பனையை வந்து நெறைய கலந்து எடுத்திருப்பாங்க. இவுங்க இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு எதார்த்தமான ஒரு கதை க தான் அங்க சொல்லியிருக்காருன்னு தெரியுது நமக்கு. ஒரு சில பெண்கள் அப்படி இருக்காங்க. ஆனா அதை போன்ற பெண்களை அப்படி மூழ்கி போக விடாமல், அதை வந்து ஒரு கதாநாயகன் வந்து அதை எடுத்து செய்றபடி ஒரு கதை அமைப்ப வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னும்போது, இன்ற காலகட்டத்திற்கு இந்த கதையும் அவசியமாகிறது என்பதை வந்து நம்ம உண்மைதான். அது வ வருத்தமா இருந்தாலும், அ நம்ம அத சொல்லித்தான் ஆக வேண்டும். இல்லாட்டி அத சொல்லாம விட்டுட்டோம்னா, அது வந்து உணர மாட்டாங்க. அத சொன்னா தான் இது இந்த தவறுகள் இப்படி நடக்கிறது. ஆனா அதுல இருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்றபடி அத சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு நல்ல கருத்தை வலியுறுத்தக்கூடிய படமாக இந்த RASAVATHI படமா இருக்கிறது என்பது தெரிகிறது. அ வ நீங்க சொல்லுங்க. நீங்க இந்த படத்த பார்த்துட்டீங்களா கவிசன்?
நான் பார்த்தாச்சு. இன்னொரு ட்ரெய்லர் கூட நம்ம பார்க்கலாம்.
அப்பா! இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமா இது வந்து அப்படியே ஒரு த்ரில்லர் படத்த பார்க்கிறபடி இருக்கு. இத பார்க்கும்போது. ஆ நம்ம சிவாஜி அவர்களுக்கு நடிக்கிறபடி முகம், சதையெல்லாம் வில்லன் அவர்களுக்கு அவர் தானே வில்லனு?
ஆமா. அந்த போலீஸ்காரர் தான் வில்லன்.
ம், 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 ம். அப்படியே எல்லாம் இது பண்றபடி இருக்கு.
இல்ல, இந்த படம் பார்த்து முடிக்கிறப்போ போலீஸ் அந்த வில்லன் மேல வந்து ஒரு பரிதாபம் ஏற்படும்.
அம்.
ஏன்னா வில்லன்னா கோவம் ஏற்படும் இல்லைங்களா? ஆனா இந்த வில்லன் மேல வந்து ஒரு பரிதாபம் ஏற்படும்.
ம்.
இதுல வந்து அஹ், குடிகாரர்களை பற்றி ஒரு நாலு வகையா சொல்லியிருப்பாரு.
ம்.
அதை நம்ம இப்ப சொல்ல வேண்டாம், போய் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட மக்கள். ஒரு நாலு வகையான குடிகாரர்களை பற்றிய ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருப்பார் போல இருக்கு டைரக்டர்.
ம்.
ஒரு ஹீரோ மூலமா அதை சொல்லியிருப்பாங்க.
ஓ!
அதே மாதிரி நம்ம ஏன் இவ்வளவு அடிமையா இருக்கிறோம் அப்படின்ட்டு அற்புதமா சொல்லியிருப்பாங்க.
ம்.
நம்ம மக்களுக்கு வந்து ஏன் இவ்வளவு அடிமை புத்தி இருக்கு, நம்ம தமிழர்கள் அப்படின்னா வீறு கொண்டு எழுதிருக்கக்கூடியவர்கள், ஏன் இவ்வளவு ஒரு அடிமை புத்தியோட நம்ம இருக்கிறோம், நம்மள அழிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம இப்படி இருக்கோம், அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதுக்கான ரீசனும் அழகா சொல்லியிருப்பாரு.
ஓ! ம்.
அதை அவர்கள் திரையலையை போய் நேரா பார்த்து கண்டுகிட்டோம் அப்படின்றதுதான்.
ஓ!
நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், பார்க்கணும், பார்க்க வேண்டிய படம், ஒவ்வொருத்தவங்களுமே பார்க்க வேண்டிய ஒரு படம்.
சரி. சரி, சரி. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் போல, நம்ம வந்து அந்த இரண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய படத்தை வந்து இங்க வந்து ஒரு இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம் அந்த ட்ரெய்லர் பாடல் காட்சி மூலம் பார்த்திருக்கோம். ஆனா பார்த்த எல்லாமே நமக்கு வந்து அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல தான் இருக்கு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோட போய் பார்க்கறதுன்றதே ஒரு அ வெற்றிக்கான விஷயம். அது மாத்திரம் இல்லாம இப்படி வந்து ஒரு த்ரில்லர், எப்பவுமே த்ரில்லர் மூவி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுவும் நல்ல இசையமைப்பு, பேக்ரவுண்ட் மியூசிக் அது போல, அதுவும் அருமையான போட்டோகிராஃபி. அவங்க அம்மா சொன்னபடி, முத்துலட்சுமி அவர்கள் சொன்னபடி, அப்படியே கொடைக்கானலுக்கே கூட்டிட்டு போய் காட்டினபடி இருக்குன்றபடிதான் இருக்கு. அந்த காட்சியை எல்லாம் பார்க்கும்போது அந்த இயற்கையை ஒட்டி அந்த பாடல்கள் ஆகட்டும், சின்ன சின்ன பூக்களை காட்டுறதாகட்டும், அந்த அப்படியே ப ஊர்ந்து போகிற மேகங்களை காட்டுவதாகட்டும், எல்லாமே ரொம்ப அழகா படப்பிடிப்பு வந்து பிடித்து அந்த கேமராவுக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்பது வந்து அதெல்லாம் பார்க்கும்போது அஹ் தெளிவா தெரியுது. அஹ் நிச்சயமா இந்த படம் வந்து இன்னும் இன்னும் வெற்றி பெறும் அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே அஹ் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு அழகான படத்தை அஹ் உங்களுடைய அந்த விருப்பமாக கேட்டு எங்களை எல்லாம் வந்து அதுக்கான ஒரு ரசிகர்களாக்கி இந்த படத்தை போய் பார்க்கணும் என்ற ஆவலை தூண்டிய அஹ் உங்களுக்கு எங்களுடைய அனைவரின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு வடிவமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த SEN NEXUS கலை மற்றும் கலாச்சார மையத்திற்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். ஆனா வந்து நிச்சயமாக இதை பார்க்கக்கூடியவர்கள் அனைவரும் அந்த தியேட்டருக்கு படையெடுப்பார்கள் என்பது வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த திரைப்படக்குழுவை சார்ந்த அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா. ஒரு உதாரணத்தோட இதை முடிச்சுக்குவோம்.
ம்.
நம்ம நம்மளுடைய சூழல் இப்ப எப்படி இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் இந்த படத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
டிவிஎஸ் பிப்டில பின்னாடி வந்து கோழிகளை கட்டி கொண்டு போவாங்க, கயிறு கட்டி ரெண்டு பக்கமும் தொங்கிட்டு போகும். அது சாக போகுது.
ம்.
ஆனா அந்த சாக போற நேரத்துல அந்த கோழி வந்து எப்படி நினைக்கும்னா, அதோடைய மூக்கு வந்து கீழே அந்த ரோட்ல பட்டுட்டே போகுது இல்லைங்களா? அப்ப அந்த கோழி நினைச்சிச்சுன்னா, அது நம்மளுடைய மூக்கை இப்படி கீழே ரோட்ல இழுத்துக்கிட்டே போறாங்க, அப்படி இழுக்காம கொஞ்சம் மேல நோக்கி கட்டினா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த கோழி சிந்திச்சிச்சுன்னா, அது எப்படியோ அந்த சிந்தனையில தான் நம்மளுடைய மனசு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அ. ம். ஓ! ஓ!
ஓ! சரி, சரி, சரி.
எனக்கு இந்த இந்த வார்த்தை வந்து உண்மையாலுமே அன்று இரவு என்னை தூங்க விடல. நம்மளுடைய நிறைய நிலையில அப்படிதான் இருக்கும். உயிரே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல மூக்கு இப்படி தரையில உரச மாதிரி கொண்டு போறாங்களே அப்படின்ற மாதிரி, எந்த பக்கம் நோக்கி போறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல.
ம்.
ஆனா இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
தெரியாது. ம்.
இந்த ஒரு விஷயம் தான் நம்ம இருக்கக்கூடிய சூழல்.
ம்ஹ்ம்.
அந்த சூழத்தை அப்படியே அப்பட்டமா அவங்க படம் பிடிச்சு காட்டுறாங்க. அதை பார்த்து நம்ம தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
சரி, சரி.
இந்த திரைப்படம் வந்து ஒரு படம் அல்ல, இது ஒரு பாடம் என்று கூறி இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். இந்த படத்தை அற்புதமாக தயாரித்த இயக்குனர் சாந்தகுமார் அவர்களுக்கும், நல்லதொரு இசையை நம் காதுகளிலும் மனதிலும் தாளமிட வைத்த THAMAN அவர்களுக்கும், இந்த படத்தை நீ பார்க்குமாறு தூண்டிய தோழர் விஜயபத்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமாக நெறியாளுகை செய்த THAENMOZHI அம்மையாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். இது உங்கள் SEN NEXUS குழுமம்.
வணக்கம்.
நன்றி,
ஓகே. மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி.